அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது பதிவு திருப்பாவை பாசுரம் இரண்டு பொருள் விளக்கம் வையத்து வாழ்விற்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கெரிசல்கள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து என்ற பரம நடிப்பாடி செய்யுண்ணோம் பாளுண்ணோம் நாட்காலே நேராடி மையிட்டெழுதோ மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதரச் செய்யோம் திக் சென்றதோ தோம் ஐயமும் பிஷையும் ஆந்தனையும் கை காட்டி உயிமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் பொருள் திருமால் கண்ணனாக ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதம் இருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள் நெய் உண்ணக்கூடாது பால் குடிக்கக்கூடாது அதை காலையிலே நீராடி விட வேண்டும் கண்ணில் மை தீட்டக்கூடாது கூந்தலில் மலர் சூடக்கூடாது மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே சொந்தம் தீபச் செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும் விளக்கம் ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம் வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும் மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான் அதனால் தான் பாவை நோம்பின் போது நெய் பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள் தீய செயல்களைத் தவிர்த்து மனதை சுத்தமாகுவதையும் கடமை ஆக்குகிறாள் ஆண்டாள் இந்த பாடல் நூற்றி ஏழாவது திருப்பதியான திருப்பார்க்கடலில் குறித்து பாடப்படுகிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்